இப்பொழுது ஆளுநர் மாளிகையிலேயே ஒரு வெறிபிடித்த மனிதர் அங்கே ஆளுநராக இருந்து அந்த பதவியையே அவர் அநாகரீகமான ஒரு வழியிலே செலுத்தி கொண்டிருக்கிறார். நான் நேரடியாக கடவுளிடமிருந்து வரம் பெற்று வந்தவன், நான் சாதாரணமாக பிறக்கவில்லை. அவன் இறைவனே என்னை, பரமேஸ்வரனே என்னை இங்கே போ என்று அனுப்பி வைத்திருக்கிறார் என்று பேசுகிறார். இது எந்த அளவுக்கு அறிவுடைமை என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். இறுக்கி இடுக்கி அணைக்கு தண்ணீர் கொண்டு போவதற்காகவே இந்த அக்கிரமத்தை செய்கிறார்கள். ஐயா ஆதித்தனார் அவர்களுடைய நாற்பத்தி மூன்றாவது நினைவு நாள் அன்று வழக்கம் போல அவரது திருவுருவச் சிலைக்கு சென்னை மாநகரின் இருதயம் போன்ற பகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து தமிழர் தந்தை ஆதித்தனார் புகழ் ஓங்குக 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 என கூறி விடைபெறுகிறேன்.
சார், சிலந்தி ஆற்றின் குறுக்கே வந்து கேரள அரசு தடுப்பணை கட்டிட்டு இருக்கு. இதுக்கு உங்களுடைய பார்வை என்ன? கேரள அரசின் நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
இது அநியாயமானது, அக்கிரமமானது. முல்லை பெரியாறு அணையை, பென்னிக்குக் அணையை உடைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் செய்த முயற்சிகள் எல்லாம், கேரளத்தினர் செய்த முயற்சிகள் அனைத்தும் தோற்று போயின. எல்லா அரசியல் கட்சிகளும் கேரளத்திலே அவர்கள் அங்கே முல்லை பெரியாறில் அணை கட்ட வேண்டும் என்கிற போது உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு சென்றது. உச்சநீதிமன்றம் ரெண்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை கொண்ட குழு அமைத்தது. அணை வலுவாக இருக்கிறது, இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அது கரிகாலன் கட்டிய கல்லணையைப் போல வலுவாக இருக்கும் என்று தெரிந்தும் இறுக்கி இடுக்கி அணைக்கு தண்ணீர் கொண்டு போவதற்காகவே இந்த அக்கிரமத்தை செய்கிறார்கள். நாங்கள் இந்த முல்லை பெரியாரை இடித்துவிட்டு புது அணை கட்டப்போகிறோம் என்று போலதான் முதல் முதலாக சொல்லுகிறார்கள். சிலந்தி நதியில் ஒரு துணை ஆற்று, அந்த கொள் அந்த நிதி நதி கொள்ளிடத்திலே ஒரு துணை ஆற்றிலும் துணை நதியிலும் அவர்கள் அணை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசு நடுநிலையோடு ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்தை வஞ்சிக்க கூடாது என்ற முறையிலே அவர்கள் இதை அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க மாட்டோம் என்று பலமுறை அவர்கள் நீதிமன்றத்திலும் மத்திய அரசு வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமையிலே நடைபெறுகிற கேரள அரசு நாங்கள் அணை கட்டியே தீர்வோம், அணையை உடைத்தே தீர்வோம் முல்லை பெரியாரை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்திலே அதற்கு எதிர்ப்பான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறது. இன்னும் வலுவாக அனைத்து கட்சிகளையும் அணைத்து கொண்டு அவர்கள் மத்திய அரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும். இங்கே அணை கட்டுவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கக்கூடாது. சுற்றுச்சூழல் அமைச்சரவையும் மத்திய அரசும் அனுமதி கொடுக்காமல் அவர்கள் அணை கட்ட முடியாது. ஆகவே அதற்கு பதிலாக இங்கே ஒரு உபநதியிலே வந்து அணை கட்டி முல்லை பெரியாருக்கு வருகிற தண்ணீரை தடுத்து விடலாம் என்று கேரள அரசு கருதுகிறது. இது அநியாயம், இது அநீதி. ஒரு மாநிலத்தினுடைய சட்டபூர்வமான உரிமையை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகளுக்கு போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படிதான் இங்கே முல்லை பெரியாறு பென்னிக்குவிக் அணை இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை எப்படியாவது இடித்து விட வேண்டும், தங்களுக்கென்று ஒரு அணை கட்டி இடுக்கிக்கு கொண்டு போய் விட வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறார்கள். தமிழக அரசும் இம்மியும் அதற்கு இடம் தராமல், இடம் கொடுக்காமல் நீதிமன்றத்திலே போராடி கொண்டிருக்கிறது. மத்திய அரசு இதிலே ஓரவஞ்சகம் செய்யக்கூடாது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியாகக்கூடிய அழைப்புதல்ல அஹ், திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது ஆளுநர் இந்த மாநிலத்திற்கு வந்ததிலிருந்து செய்கின்ற அக்கிரமமான செயல்களிலே ஒன்று. திருவள்ளுவர் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவருடைய திருக்குறளிலே எந்த ஊரின் பெயரும் கூட இருக்காது, எந்த மன்னன் பெயரும் இருக்காது, எந்த மதத்தின் பெயரும் இருக்காது. ஆனால் அவர்கள் காவி வண்ணத்திலே சில இடங்களிலே உடைகளை போர்த்தினார்கள். இப்பொழுது ஆளுநர் மாளிகையிலேயே ஒரு வெறிபிடித்த மனிதர் அங்கே ஆளுநராக இருந்து அந்த பதவியையே அவர் அநாகரீகமான ஒரு வழியிலே செலுத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் வள்ளுவர் படத்துக்கு காவி உடை அணிவித்தாலும், எங்கே காவி உடை அணிவித்தாலும் அதையெல்லாம் தாண்டி உலகம் போற்றுகின்ற, உலகம் பின்பற்ற வேண்டிய கவிஞர்தான் திருவள்ளுவர் என்பதை நான் கூறுகிறேன். இந்த முயற்சிக்கு கவர்னரை கடுமையாக கண்டிக்கிறேன்.
பிரதமர் தான் மனித பிறவி அல்ல, கடவுளால் அனுப்பப்பட்ட தூதன்றாரு.
இதுவரை இது மாதிரி பதினாலாம் லூயி தான் பிரான்ஸ் நாட்டில் the state, I am the state, இந்த நாடு என்பதே நான் தான் அப்படின்னு சொன்னவன் பதினாலாம் லூயி. அதற்கு பிறகு இவர், நான் நேரடியாக கடவுளிடமிருந்து வரம் பெற்று வந்தவன், நான் சாதாரணமாக பிறக்கவில்லை, அவன் இறைவனே என்னை, பரமேஸ்வரனே என்னை இங்கே போ என்று அனுப்பி வைத்திருக்கிறார் என்று பேசுகிறார். இது எந்த அளவுக்கு அறிவுடைமை என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். இங்கே இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர் இருந்து கொண்டு அந்த பதவியையே அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார், பொய் பேசுகிறார். தமிழ் தமிழ் என்று இடையிலே சொல்லிக்கொண்டே இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிப்பதற்கு வழிபார்க்கிறார்.